ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேல் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனின் வேலுக்கு அப்படி என்ன சிறப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேல் என்ற வினை சொல்லி நீண்டு வேல் என்ற பெயர் சொல்லாகிறது இல்லையா? ஆகவே வேல் என்றால் வெற்றி என்று பொருள்படும். பராசக்தியின் வடிவமே வேலாயுதம் என்பார்கள். அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருவருள் சக்தி முதலிய சொற்கள் வேலின் உருவமாக உள்ள பராசக்தியை வந்து குறிப்பனவாகத்தான் இருக்கிறதா. வேல் உணர்த்துவது என்னன்னு சொன்னால், வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி விசாலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் திகழ்கிறது. வேலை போன்ற அறிவானது கூர்மையானதாகவும் அகன்றும் ஆழமாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் வந்து உணர்த்துவதாக இருக்கிறது. முருக வழிபாட்டில் வந்து தொன்மை வாய்ந்தது தான் வேல் வழிபாடு. இன்றும் பல முருகன் கோவில்களில் வேலுக்கு மட்டுமே பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. வேல் வழிபாட்டின் எளிமைப்படுத்தப்பட்ட நவீன வடிவமே சக்தி வேல் வழிபாடு. சக்தி வேலை வணங்குவது என்பது அன்னையும் பராசக்தியும் தனையன் முருகனையும் ஒரு சேர வணங்குவதாகத்தான் இருக்கிறதா. மனம் பாரமாக இருக்கும் நேரங்களில் தான் மனதுக்குள்ள சக்தி வேலை நினைச்சு கொண்டோம் ஓம் I'm cream வேல் காக்க எந்த மந்திரத்தை வந்து சொன்னாலே மனம் வந்து லேசாகி விடும்னே சொல்லலாம். வேல் வழிபாட்டின் பலன்களை பொறுத்த வரைக்கும் காரிய தடை விலகி திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கல்வியில மேன்மை, மனப்பயம் நீங்கி வலிமை உண்டாகும், மற்றது வியாபாரத்துல லாபம் வந்து உண்டாகும், பில்லி சூனியம் நவக்கிரகங்களினால் உண்டாகும் தோஷங்கள் கூட நீங்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் வந்து பெறலாம், சொந்தமாய் வீடு மற்றது நினைத்த காரியம் நினைச்சபடியே நிறைவேறும், வெற்றிவேல் வீரவேல் என முழங்கும் இடத்தின் வேலின் ஆற்றலும் முருகனின் ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கும். இப்போ வாங்க வேல் வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாம வந்து வசதிக்கேற்ப ஏதாவது ஒரு உலோகத்தால் ஆன வேலை வந்து முதல்ல வாங்கி வரணும். பிறகு நாம வந்து அதற்கு அபிஷேகம் மற்றது அர்ச்சனை செய்யணும். முதல்ல எப்படி அபிஷேகம் செய்யணும் என்று பார்க்கலாம். அபிஷேகம் செய்யறதுக்கு காய்ச்சாத பால், விபூதி, பன்னீர், சந்தனம், குங்குமம் தேவை. முதல்ல வேலை சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவணும். பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு தட்டை வச்சு அதன் மேலே வந்து வெள்ளிக்கிண்ணம் அல்லது செம்பாலான பாத்திரத்தை வச்சுட்டு அதில் பச்சரிசியை நிரப்பி அதுக்கு நடுவில் வந்து வேல் நிற்பது போல வைக்கணும். பிறகு காய்ச்சாத பாலை ஊற்றி அபிஷேகம் செய்துட்டு வேலின் நடுவில் சந்தனம் குங்குமம் வச்சு கைப்புற ஆராதனை காட்டணும். பிறகு தண்ணீரை ஊற்றி அதை கழுவிட்டு அடுத்ததாக விபூதியை வச்சு அபிஷேகம் செய்யணும். பிறகு பன்னீரையும் சந்தனத்தையும் வந்து ஒன்றாக கரைச்சி அபிஷேகம் செய்யணும்.
அபிஷேகம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து வேலை அரிசியில இருந்து எடுத்து சுத்தமான துணியை கொண்டு துடைக்கணும். பிறகு செம்பு பாத்திரத்தில் இருக்கும் அரிசியை எடுத்து வேறொரு தட்டில் கொட்டிட்டு செம்பு பாத்திரத்தை சுத்தமான துணியை கொண்டு துடைச்சிட்டு அதில் புதிதாக பச்சரிசியை நிரப்பிட்டு வேலை மீண்டும் அதில் நிற்க வைக்கணும். தட்டில் இருக்கும் அபிஷேக நீரை நாம் வந்து தீர்த்தமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அபிஷேகம் முடிஞ்சதுக்கு பிறகு நாம் வேலுக்கு அலங்காரம் செய்யணும். அலங்காரம் முடிஞ்சதுக்கு பிறகு அர்ச்சனை செய்ய வந்து துவங்கலாம். அர்ச்சனை செய்ய வந்து செவ்வரளி பூ அல்லது பன்னீர் ரோஜா சிறந்ததாக இருக்கிறது. வேல் பதிகத்தை பாடி அர்ச்சனை செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி அர்ச்சனை செய்யலாம். நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் மற்றது தேங்காய் வைக்கலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப வந்து பாசிப்பருப்பு, சர்க்கரை பொங்கல், பாயாசம் எது கூட நீங்கள் வைக்கலாம். இந்த வேல் வழிபாட்டில் கடைசியாக நாம் மறக்காமல் கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும். இந்த வழிபாட்டை நாம் காலையில் அல்லது மாலையிலையும் செய்யலாம். மேலும் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய நாட்களாக இருக்கிறது முருகனுக்கு உகந்த நாட்களான சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் உள்ள நாட்கள்லையும் பரணி நட்சத்திரம் உள்ள நாட்கள்லையும் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையிலையும் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாட்களில் அனைத்திலையுமே செய்ய இயலாதவர்கள் அப்படின்னா அந்த மாதம் ஒரு முறை அல்லது வாரத்தில் ஒரு முறையோ இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி முருகனின் வேலுக்கு அபிஷேகம் மற்றது பூஜைகள் இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனைகளும் தீர்வதற்கான வழி வந்து பிறக்கும். தொழில் வியாபாரம் அல்லது இன்ன பிற விஷயங்களில் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். செவ்வாய் தோஷம் ஏற்பட்டு நீண்ட காலமாக திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு கூட கூடிய விரைவில் வந்து திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவதிப்படுறவங்களுக்கு கூட நல்ல அழகான ஆரோக்கியமான குழந்தை பேறு வந்து கிடைக்கும். நீங்களும் வேலை வழிபட்டு நற்பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.